நாள் 10 நாள். இப்போ இந்த நல்லூர் திருவிழாக்கெல்லாம் எங்கள்கிட்ட 20 30 நாள்னு சொல்லி M62662650. இதே நாங்கள் வாங்க 3000 3300 கூட போயிருந்தது. அதாவது சிம் இல்லை ஃபினிஷ் பண்ணியே ஆகணும்னு சொல்லி ஒரு பிடிவாதமாக இருந்தால் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அன்றைக்கு
அடுத்ததா இந்த லாம்பு
அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்திலிருந்து ரஜீவன். இன்றைக்கு என்னுடைய வீடைத்தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னுடைய சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அன்றைக்கு வீட்டு கார்டன், அதாவது என்னுடைய வீட்டு சின்ன தோட்டத்தை காட்டியிருந்தேன் நான். இன்றைக்கு வீட்டை காட்டப் போகிறேன். இதுதான் நான் யாழ்ப்பாணத்தில் கட்டியிருக்கிற வீடு. இந்த வீட்டு மதிலில் இருந்து ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு ஹிஸ்ட்ரி இருக்குது. இப்போ இந்த மதிலை வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் இது வந்து பழைய மதில். அதை வந்து உடைச்சு ஒரு கொஞ்சம் வேலைப்பாடுகள் செஞ்சு இந்த வீட்டின் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு பழைய உடைஞ்ச மதிலை நாங்கள் செஞ்சு எடுத்துட்டுருக்கிறோம். பெயிண்டிங்ஸும் அப்படி தான். இப்போ முதல்ல இருந்த மதில் கொஞ்சம் செட்டியாக, அதாவது பழைய மதில்னு சொன்னால் பழைய மதிலே தான். அப்போ இந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய வேலைப்பாடுகள் செஞ்சு நாங்கள் மதிலை உடைக்கிறதுக்கு முதல்ல, இப்போ மதிலை உடைக்கிறதுக்கு முதல்ல யோசிச்சு நாங்கள் மதிலை உடைக்கிறதா இல்லையான்னு சொல்லி. ஆனால் சில இடங்களில் வெடிப்புகள் இருந்தபடியாக அந்த மதிலை உடைச்சு செய்ய வேண்டிய ஒரு நிலைமையாக போயிட்டு, அதே மாதிரி இந்த கேட்டும் ஒரு கொப்பி தான். எங்கேயோ லைட் வாங்க போன இடத்த இந்த கேட்டை பார்த்துட்டு இதே மாதிரி கேட்டை வந்து நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி செஞ்செடுத்து நாங்கள். கார்டன் வந்து நீங்கள் ஏற்கனவே பார்த்துட்டீங்க. அப்படியே இப்போ வீட்டுக்குள்ளே போக போகிறேன். இந்த கதவை பற்றியும் சொல்ல வேணும். இந்த கதவும் ஆன்லைனில் பார்த்து கொஞ்சம் டிசைனுகள் எடுத்து, இது கொஞ்சம் பழைய மாடல் கதவு தான். இப்போ வீடு வந்து கட்டினது வந்து இந்த கீழ் போர்ஷன் கட்டினது 2018, மேல் வீடு கட்டினது வந்து 2022. ஒரு இடைவெளிகள் கொஞ்சம் கூடிட்டுது என்றபடியாக இது ஒரு டிசைன் வந்து 2015-16க்குரிய டிசைன் தான் இந்த டிசைன். வீட்டுக்குள்ளே போகலாமா? யாரும் இல்லையா வீட்டை?
விக்ரம்,
இதுதான் வீடு.
யார் நீங்க?
நாங்கள் இந்த வீட்டை வீடியோ எடுக்க வந்திருக்கிறோம்.
நல்ல பதில்.
அனுமதி தருவீங்களா?
ஓகே.
இதில் இந்த வீடு சம்மந்தமாக நான் சொல்கிறதோட வைஃபும் சேர்ந்து கதைப்பா. அவள் எப்போவுமே பின்னணி குரல் தானே.
முதலாவது சாமி ரூமில் இருந்து போவோம். முதல்ல வந்து இன்ட்ரோ எல்லாம் கொடுத்துட்டீங்க, ரைட்?
ம்
ஸோ ஓகே. ஸோ நான் சாமி ரூமில் இருந்து வாரேன். வீடுன்றது எல்லாருக்குமே கனவு. இது எங்களுடைய கனவு இல்லம். அதால் முதலாவதாக சாமி ரூமில் இருந்து ஆரம்பிக்கிறேன். இது எங்களுடைய சாமி ரூம் கதவு.
இப்போ வீடு கட்ட வலிக்கிட்டாலும் என்ன பேட்டர்ன் வேணுமென்றாலும் உடனே போய் ஒரு கூகுளில் முதல் ஒரு 4-5 நாள் சர்ச் இருக்கும். அப்படி சர்ச் பண்ணி அந்த டைமில் எனக்கு பிடிச்ச ஒரு கதவு இந்த கதவு. நான் கொண்ட குடுப்பம் அதில் இருந்து அது தேறி வாரது வேற ஒரு டிசைனாக இருக்கும். அப்படி வந்த கதவு தான் இந்த கதவு. கூடுதலாக வீடு கட்டுற எல்லாருக்குமே தெரியும், ஒன்று எதிர்பார்ப்பாங்க, அது அதே மாதிரி வாரன்றது எல்லாருக்குமே அமையாது.
உண்மைதான்.
அப்படித்தான் இந்த வீடும்
இந்த மணி கூட நீங்கள் எதிர்பார்த்தது இதில் எப்படி இந்த இதில் ஒரு ஓட்டை மாதிரி வந்து இதில் மணி தொங்கணும் என்ன?
தான் எதிர்பார்த்தது. ஆனால்
அப்போ நிறைய பேர் சொன்னாங்க சாமி அறைக்கு இப்படி ஓட்டை வச்சு கதவுகள் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி. ரெண்டபடியாக நாங்கள்
சாமி அறைக்குள்ளே வெளிச்சம் போகக்கூடாதுன்றாங்க.
ம் ம்
சரி ஓகேன்னு அப்போ நாங்கள் அதை அடைச்சி அதில் ஒரு மணியை வச்சிருக்கிறோம். இதுக்கு அடுத்ததாக அப்படியே சாமி ரூமில் இருந்து அப்படியே வந்தீங்கன்னா இது எங்களோட லிவிங் ரூம், வரவேற்பு அறை.
ம் ம் யார் வந்தாலும் வரவேற்போம், வீடியோ எடுக்க வந்தாலும் வரவேற்போம், யார் நீங்கன்னு கேட்டுட்டு வரவேற்போம்.
ஓ
அப்படித்தானே?
ஓ இது கொஞ்சம் நல்ல பெருசாகவே இருக்கும்.
பெருசுன்னு சொன்னால் இது இந்த அளவு திட்டம் பார்த்தா கிட்டத்தட்ட 23க்கு 21 இந்த சைஸ். அதாவது இந்த லிவிங் ரூம் மட்டுமே, கிச்சன் அதாவது டைனிங்கும் அப்படித்தான். இது ஹோல் கொஞ்சம் பெருசாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு கொஞ்சம் பெரிய ஹோலாக எடுத்தது. இப்போ பாருங்கள், சோஃபா போட்டு கூட எங்களுக்கு இங்கால இன்னொரு செட் சோஃபா போடுற அளவுக்கு கூட இடம் இருக்குது.
முக்கியமாக வீட்டில் ஏதாவது விசேஷங்கள் செய்கிறோம் சின்னதாண்டா அதுக்கு நல்ல இட வசதியாக இருக்கிறது.
குறிப்பாக அந்த இடத்துல வந்து ஒரு டெக்கரேஷன் மாதிரி செட் பண்ணி ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனோ எது வேணாலும் செய்யக்கூடிய அளவு என்ன அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி யோசிச்சு எடுத்துனாங்க.
கூடுதலாக இந்த வீட்டில் ஜானை டெக்கரேஷன் கூடவா இருக்கும். ஜானை கூடுதலாக எல்லாமே ஜானை சம்மந்தப்பட்டதாக இருக்கும்.
இதுலேயே ஒரு யானை, திருப்பி இதுலேயே ஒரு யானை, இப்படி போக போக யானைகள் வரும்.
ஜானி என்றா பயம். ஆனால் அந்த படங்கள் அதுகளில் பார்க்கும்போது அது ஏதோ எங்களோட நாட்டுக்குரிய ஒரு இது மாதிரியே தோணும். ஜானியை பார்த்தாலே Sri Lanka ஞாபகம் வந்துடும். அதால் கூடுதலாக ஜானை சம்மந்தப்பட்ட இதுகள்லாம் கூடுதலாக இருக்கும் இந்த வீட்டில்.
அதே மாதிரி இந்த இடத்துல இது வந்து நிகம்பில் இருந்து Jaffna க்கு பெரியக்குள்ளே திடீரென்று ரோட்டில் வச்சு விற்று கொண்டிருந்தவங்க பார்த்தோன்னே கொஞ்சம் பிடிச்சு போக வாங்கிட்டோம்,
இதுவும் கொழும்புல வாங்கினது.
மறந்து போனோம். இது வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி எடுத்தது.
இப்படி இந்த பொருத்தி விட்டால் அப்படியே ஒரே படம் மாதிரி இருக்கிற மாதிரி டிசைன். அந்த டைம் ஒரு கொஞ்சம் ஃபேமஸாக இருந்தபடியே இப்படி படங்கள் கொஞ்சம் வாங்கினாங்க. இந்த வீட்டிலேயே இந்த படங்கள் தான் கொஞ்சம் நாங்கள் எக்ஸ்பென்சிவாக டெக்கரேஷனுக்கு செலவழித்தது இந்த படத்துக்கு மட்டும்தான்.
படங்கள் மட்டும்தான்.
மற்றபடி எல்லாமே சிம்பிளான டெக்கரேஷனாக இருக்கும்.
ம்
நிறைய ஹோம் டூரில் எல்லாரும் பெரிய பெரிய லைட்டுகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. எங்களோட வீட்டில் அப்படி இருக்காது, ஜிப்சம் ஒர்க் அப்படி எல்லாம் இருக்கும்.
ம்
எங்களோட வீடு சிம்பிளாக இருக்கும். அடுத்ததாக இந்த லாம்பு. வீடு பெருசாக இருந்தாலும் கூடுதலான டெக்கரேஷனுகள் பார்த்து பார்த்து பாரம்பரியமாக இருக்கணும் என்றதுக்காண்டி பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுறது. அதோட எங்களுக்கு கோஸ்ட்டும் ஆகாது, வீடு பார்க்கும்போதும் நல்லா இருக்கும். இந்த பழைய டெக்கரேஷன்ஸ் மாதிரி திங்ஸுகள்ண்டா நல்லா இருக்கும். அந்த மணிக்கூடும் அப்படித்தான்.
ம் அதே மாதிரி இங்கால மயில் இறகு. இங்கே வந்து மயிலுக்கும் யானைக்கும் தான் இடம். அப்படியா?
அதுதான் சிம்பிளாக இருக்கணுமென்றதுக்காண்டி பெருசாக கோஸ்ட் ஆகாத திங்ஸாலேயே வீட்டை டெக்கரேட் பண்ணியிருக்கிறோம். இது மயில் இறகு.
அதே மாதிரி இந்த பொட்டும் வந்து இங்கே ஆர்பிக்கும் நினைக்கிறேன், கண்டியா அல்லது கிளம்பு பார்த்தா அது இப்போ தூரத்தில் இப்போ வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு இது ஏதோ மண்ணண்டை இருக்கு, மண் மாதிரி தெரியும்.
கொழும்புல வாங்கினேன்.
இல்லை, இது வந்து மகோக்கனியா, இது ஒரு மரம், முழுக்க மரத்தால் செஞ்சது. அப்போ விழுந்தாலும் உடையாதன்றபடியாக அப்படி வாங்கினது. இந்த சாடி நான் நினைக்கிறேன் தம்புள்ளையிலேருந்து வேறேக்கு எங்கேயோ பார்த்தோன்னு பிடிச்சி போய் வாங்கினது. இதுக்குள்ளே நாங்கள் நல்ல மணலை கொட்டி வச்சிருக்கிறோம். ஏண்டா தச்சலாக அரைக்கினா அப்படியே அந்த ஆட்டுப்பட்டு விழாமல் இருக்கணுன்றது.
அதே மாதிரி இது வந்து பழைய கால பெட்டகம், அதில் குட்டி இது ஓப்பன் பண்ணியே பார்க்கலாம்.
பெட்டகம் வீட்டை இருந்து தேடி எடுத்து அந்த பெட்டகத்தை,
யா, இதுங்கிற அப்பம்மா பாவித்த பெட்டகம், அதை வீணாக்கக்கூடாதுக்காக நான் கொண்டு வந்து வச்சிருக்கிறேன்.
சரியா பெட்டகத்தை உடைச்சாச்சு, வீடியோ எடுக்க போகிறேன்னு சொல்லி பெட்டகத்தை உடைச்சாச்சு.
அச்சோ,
நான் பொறுப்பு இல்லை.
ஏண்டா அது அவ்வளவு பழைய காலம், 80-90 வருஷம் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
உடனே பெட்டகமே கலண்டுட்டுது.
இல்லாட்டி அதுக்கும் கூடவா தெரியல.
சரி, சத்தம் போடாமல் அப்படியே தூக்கி மேலே வச்சு விடுங்க.
அதே மாதிரி அப்படியே லிவிங் ரூமை முடிச்சுட்டு வரவேற்பறையை முடிச்சு அப்படியே திரும்பினமெண்டா இது முதலாவது அறை எங்கட வீட்டில்.
அரை. ஏன் வெளிச்சம் கொஞ்சம் குறைவாக இருக்குதான், வந்துட்டு வெளிச்சம்.
ஓகே.
இது வந்து இதில் ஒரு டபுள் பெட் கட்டில் போட்டிருக்கிறோம். ஒரு 2 பேர் இதுக்குள்ளே ஸ்டே பண்ணக்கூடிய மாதிரி, என்ன 2 பேர் தங்கலாம்.
எங்களோட வீடு கொஞ்சம் வெறுமையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கான காரணத்தை நாங்கள் வீடியோட முடிவில் சொல்கிறோம். இந்த படமும் அதை ஹாலில் சொன்ன மாதிரி ஒரு படம் தான்.
இது வந்து தராசில் ஆர்டர் பண்ணி எடுத்தது. இப்போ ஆர்டர் பண்ணிக்குள்ளே எங்களுக்கு ஒரு டவுட் ஒன்று இருந்தால் அதோட குவாலிட்டி எப்படி இருக்க போகுதோ அப்படியோ இப்படியோன்னு சொல்லி. ஆனால் இங்கே விர விட்டு பார்த்தா இப்போ சில நேரத்தில் அந்த என்ன சொல்கிற பேனர் மாதிரி இருக்குமோன்னு யோசிச்சுட்டேன். இது நல்ல வடிவாக துடைச்சு ஒரு சின்ன ஈரமாக துடைச்சு இதை க்ளீன் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்குது.
அதே மாதிரி இந்த ரூமுக்கு அப்படியே ஒரு அட்டாச்டு ஒரு சின்ன வாஷ்ரூம் வந்து எடுத்துருக்குறோம்.
அட்டாச் வாஷ்ரூம். இந்த வீட்டை கட்டேக்க ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி என்று சொல்லலாம். சரியா சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தான் கட்டி முடிக்க வேண்டியிருந்தது. இப்போ வேலை ஆட்களாக இருந்தாலும் சரி, டிசைனாக இருந்தாலும் சரி, இப்போ வீடு கட்ட முயற்சி பண்ணுறாங்களுக்கு ஒரு சில அட்வைஸுகள் இந்த இடத்துல சொல்லலாம். முதல்ல ஒரு 3D plan எடுத்துடுங்க. முனிசிபலுக்கு எஃப்னாக்குள்ளே கட்டுறதா இருந்தால் Jaffna முனிசிபலுடைய அப்ரூவல் மிக முக்கியம். அதில் நிறைய விஷயங்கள் பின்பற்ற வேண்டி வரும். இல்லைன்னு சொன்னால் ஒவ்வொன்றுக்கும் கஷ்டப்பட்டு திருப்பி திருப்பி ஓடி திரியணும். இல்லாட்டி வீட்டிலேயே நீங்கள் சில அட்ஜஸ்ட்மெண்ட் செய்கிற மாதிரி வந்துடும். முதல்லையே 3D பிளானையோ அல்லது ட்ராயிங்கையோ எடுக்காமல் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் வீடு ஃபினிஷ் ஆகி கொண்டு வரைய உங்களுக்கு பிளானுகள் மாறிக்கல இன்னும் பெரிய பெரிய சேஞ்சஸ் உங்களோட வீட்டில் வர வேண்டியதாக போயிடும். அப்போ அதுகளை தவிர்த்து கொள்ள வேணும். அதே நேரத்தில் ஒரு கம்பெனிகிட்ட கொடுத்து கட்டுறதா இருந்தால் வீடு இப்படி தான் வரப்போகுது, இப்படி தான் வரப்போகுது. இப்போ எங்களுக்கெல்லாம் இது பிளேனாக வந்தது, இப்படியே இல்லை. பிளேனாக வந்ததை நாங்களாக இப்படி செய்ய வேணும் என்று சொல்லி டிசைன் எடுத்து திருப்பி செஞ்சு எடுத்தது தான் இது.
மற்ற 3D பிளானுக்கு நிறைய செலவும் ஆகாது. அதால் அதை எடுத்துட்டா ஈஸியாக
ஈஸியாக இருக்கும், உண்மைதான்.
உங்களோட வீடு இப்படித்தான் வரப்போகுதுன்றதில் ஒரு எப்பயுமே நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கலாம்.
அதே மாதிரி
அப்படியே வந்தால் இது எங்களுடைய டைனிங் ரூம்.
டைனிங் ரூம். டைனிங் ரூம்லையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த யானை, நான் சொன்ன மாதிரி யானைக்கு தான் முதலிடம் இந்த வீட்டில். இங்காலையும் ஒரு படம் உண்டு பொழுங்கிருக்கிறோம்
இதுவும் எங்கட ஊர் ரோடுகள் மாதிரி இருக்கிறபடியா போட்டிருக்கு.
போட்டிருக்குது. அதே மாதிரி இப்போ இதில் இந்த டைனிங் ரூமோட பார்த்தா இதில் 2 டோர் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ ஆக்கள் நிற்பாங்க, அட இதில் பக்கத்து பக்கத்தில் ரூம்னு சொல்லி. இல்லை, அது ஒரு ரூமாக இருந்தது. ரூம் சின்னனாக இருந்தபடியாக நாங்கள் அந்த ரூமை உள்ளால் உடைச்சு பெரிய ரூமாக, ஒரு ஃபேமிலி ரூமாக வந்து மாற்றி எடுத்திருக்கிறோம். இதுலேயும் வந்து 2 டபுள் பெட் கட்டில் போட்டிருக்கிறோம். ஒரு 4 பேர் தங்கலாம் என்ன. பாருங்கள், இதில் அந்த பின்னுக்கு வந்து இந்த டோர் தெரியுது. அதே மாதிரி ஃபேனும் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஃபேன். அந்த இந்த இடத்துல தான் அந்த ரூம் பிரிஞ்சது, குட்டி ரூமாக வந்துட்டுது. இப்போ சாத்திரங்கள் ம்
சாமி அறையை விட இங்கே வந்து ரூம்ஸ் பெருசாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அப்படி சொன்னாங்கன்னு நாங்கள் சின்னனா எல்லாம் சாமி ரூமை விட கட்டி முடிக்க சொன்னாங்க. இது என்ன இவ்வளோ சின்னனா வீட்டை கட்டி வச்சிருக்கிறேன்னு சொன்னாங்க. அதால் நாங்கள் சரி ஓகே இப்படி எடுப்போம்னு இந்த 2 ரூமையும் சேர்த்து ஒரு ரூமாக மாற்றி இருக்கிறோம்.
மாற்றி இருக்கிறோம். அதே மாதிரி இந்த கலர் செலெக்ஷனும் வந்து ஆத்துக்காரி சில கலர் செலெக்ஷன்ஸ் வந்து உண்மையாக செலக்ட் கலர் மட்டும் இல்லை, இந்த பெட் கவர் கூட அவள் தான் செலக்ட் பண்ணுவாள்.
நான் தான்
அதுவும் குறிப்பாக இதெல்லாம் நாங்கள் தராசில் எடுத்தது. குவாலிட்டியும் அப்படி தான். இப்போ பார்த்தோம், முதல்ல ஒன்றை சாம்பிளுக்கு ஆர்டர் பண்ணி பார்த்த உடனே அப்படியே விளங்கிடுது, ஓகே நல்ல குவாலிட்டி உடனே வாங்கிட்டோம். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மயில்.
மயில்.
அதே மாதிரி இந்த ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இப்போ ரூமை பார்த்தோன்னே முதல்ல சொன்ன மாதிரி ரூமை பார்த்தோன்னே நினைப்பீங்க, என்னடா ரூமுக்குள்ளே ஒன்றையும் காணையில் ஒரு உடுப்புகள் துணிகள் அலுமாரிகள் ஒன்றும் இல்லைன்னு யோசிப்பீங்க. வீடியோன்ற ஃபைனலில் அது என்ன என்று நான் சொல்கிறேன், என்னதுக்காக அப்படி ஒன்றையும் காணையிலேன்னு சொல்லி. இந்த இதில் முன்னுக்கு பார்த்தா இது ரூம் இல்லை, நீங்கள் என்ன ஒரு ரூம் நினச்சிருவீங்க. இது வந்து மேலே போகிறதுக்குரிய வாசல், ஒரு படி என்று சொல்லலாம். இப்போ எங்களோட வீட்டுக்கு வந்து இப்போ வெளிநாடுகளில் இருக்கிற மாதிரி நான் வந்து வெளிப்பக்கமாக வந்து படியை எடுத்திருக்கிறேன். இப்போ வெளிப்பக்க படியண்டு வரையக்குள்ள என்ட்ரன்ஸ் வந்து செப்பரேட். அப்போ மேலுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கலாம், கீழுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கலாம். அப்போ ஒரு அவசரத்துக்கு உள்ளால் போகணும்னு சொன்னால் இந்த டோரு
இரவு நேரங்களில் அவசரமாக போகணுமெண்டா இந்த டோரை திறந்து அப்படியே மேலே போயிடலாம்.
மேலே
நாங்கள் வெளியில் போக தேவையில்லை.
வெளியில் போக தேவையில்லை. இப்போ நாங்கள் வீடுன்னு டிசைன் எடுக்கக்குள்ளே நிறைய வீடுகள் பார்த்துருந்தோம். நாங்கள் உள்ளுக்குள்ளாலையெல்லாம் படி இப்படி வளைஞ்சு வளைஞ்செல்லாம் போகிற மாதிரி எடுத்திருந்தவங்க. நாங்கள் அப்படி எடுக்கல. அதுக்கு ரீசன் என்னன்னு சொன்னால் பர்பஸாகவே செப்பரேட்டாக வீடு இருக்கணுமென்றதை பார்த்து பார்த்து செஞ்சாங்க. இதுலேயும் வந்து ஒரு ஆர்ச் இருக்குது.
இதுவும் கூகுள் ஆச்
அதாவது கூகுளில் தேடு தேடுன்னு தேடி
சிம்பிளாக வேணுமென்னு தேடி ஏன்டா இங்கே கொடுத்துட்டு அதே மாதிரி வருமென்று எதிர்பார்க்குறன்ற சரியான கஷ்டம்.
எதிர்பார்க்கலாது.
அதால் சிம்பிளாக வேணுமென்றதுக்காண்டி இந்த ஆட்சி எடுத்து. ஆனால் இது நல்ல வடிவாகவே இருக்கிறது, படங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கிறது.
அதான் உண்மைதான். அதாவது நாங்கள் வீடு கட்டும்போது இந்த மோல்டிங் வேலைகளுக்கு ஆட்களை பிடிக்கிறதுன்றது சிட்டியான ஒரு கஷ்டமான விஷயமா இருந்தது. மோல்டிங் வேலைக்கு ஆட்களே இல்லை என்ற அளவுக்கு இருந்தது. அதே மாதிரி கிச்சனும் வந்து வீடு அப்படியே அளந்து அளந்து பார்த்து எடுத்துகிட்டு போக இது வந்து 10க்கு 8 அடி உள்ள கிச்சன். அதாவது 10 அடி நீளத்துக்கு 8 அடி அகலம். ஒரு சின்ன ஸ்டாண்டர்டான ஒரு கிச்சன். கிச்சனுக்குள்ளையும் பார்ப்பீங்க, எங்கடா பாத்திரங்கள் ஒன்றையும் காணையில்லை என்று சொல்லி. அப்போ இதில் வந்து ஒரு rice cooker, microwave, electric kettle அதுகள் இருக்குது.
மராக மாடர்ன் கிச்சன் இதை சொல்லலாது.
சொல்லலாது. இதுக்குள்ள கொஞ்சம் பார்ப்போம்.
யாராவது சின்னதாக வீடு கட்டணும்னு நினைக்கிறாக்களுக்கு இந்த வீடு ஓகே.
உண்மைதான். கிச்சனுக்குள்ளால அப்படியே இங்கால வந்தால் இப்போ ஒவ்வொரு ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இதில் ஒரு வாஷ்ரூம் வந்து எப்படின்னு சொன்னால் ஒரு மெயின் வாஷ்ரூம்னு சொல்லலாம். ஒரு கொஞ்சம் பெருசு வாஷ்ரூம்ன்ற அளவு வந்து கொஞ்சம் பெருசு. இங்கால இந்த டோர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே வெளியில் போகலாம்.
அதான் எங்களுடைய ஹோம் கார்டன்.
கணக்கு சொல்லுங்கள். இதை நீங்கள் ஏற்கனவே பார்த்துட்டீங்க, அதனால் இதை நான் இப்போதைக்கு காட்ட தேவையில்லை. பழைய கிணறு ஒன்று இருந்தது. அப்போ அந்த கிணறை வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ளாட் பண்ணி மூடி விட்டுட்டோம். ஏன்னா மோட்டரில் பாவிக்கிறபடியாக அப்போ கிணத்தின் பாவனை எங்களுக்கு அவ்வளோ பெருசாக தேவைப்படையில்லை.
அதுக்கு அடுத்ததாக அப்படியே வந்தால் இந்த ரூம்.
இதிலே ஒரு ரூம் உண்டு. இப்போ இந்த ரூமுக்கும் ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த ரூம் வீடு வந்து இதோட முடிஞ்சது. இதில் ஒரு ஜன்னல் தான் இருந்தது. அப்போ எங்களுக்கு ரூம் தேவைப்பட்டது, சின்ன சின்ன ரூம் எல்லாம் வந்துட்டுன்னு சொல்லி ரூம் தேவைப்பட்டபடியாக இதில் இருந்த ஜன்னலை அப்படியே உடைச்சு டோர் ஆக்கி இங்கால புதுசாக வந்து வீடு, அதாவது வீடு என்று சொல்லணும், ரூம் வந்து கட்டி எடுத்துருக்கிறேன். ரெண்டபடியாக தான் அதுண்ட டிசைனுக்கும் இதுக்கும் ஒரு கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இது வந்து கட்டி நாங்கள் அதாவது திருப்பி கட்டினது. இந்த ரூமுக்கும் இங்கால இன்னொரு டோர் ஒன்று வச்சிருக்கிறோம்.
இந்த ரூம் கலரும் நான் தான் செலக்ட் பண்ணினேன். இதுவும் அப்படித்தான், கொஞ்சம் அந்த எங்களோட பாரம்பரியமாக இருக்கணும், ட்ரெடிஷ்னலாக இருக்கணும்.
ம் ம்
முந்தினாக்கள் இந்த இப்படி யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இது பார்த்து நோ லிமிட்டில் வாங்கினது.
நோ லிமிட்டில் வாங்கினது என்ன? ம் ம் அதே மாதிரி இதுக்கும் வந்து அட்டாச் பாத்ரூம் எடுத்திருக்கிறோம்.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த துணி.
இந்த அட்டாச் பாத்ரூம் கட்டைக்குள்ளே அப்பா அதை சொல்லி ஆகணும். என்னென்னு சொன்னால் மாபிள் தட்டுப்பாடாக இருந்தது, வாஷ்ரூம் சிங்க் காமட் எல்லாமே தட்டுப்பாடாக இருந்த நேரத்தில் நாங்கள் கிளம்புல இருந்து விரையக்குள்ளே நான் நினைக்கிறேன் புத்தளத்துக்கிட்ட எங்கேயோ ஒரு கடையில் பார்த்து ஹை ரேட்டுக்கு வாங்கி கொண்டு வந்தாங்க. நாங்கள் வாங்கி கொண்டு வந்த இப்போ இந்த மாபிள் எல்லாம் நாங்கள் வாங்கிக்க 3000 3300 கூட போயிருந்தது. அதாவது சிமெண்ட் வந்து செட்டியான விலை கூடி இருந்ததல்லோ, இந்த பாதை என்ற பாதை தான் ஞாபகத்துக்கு வருது. இந்த எக்கனாமிக் டவுன் ஆகி பிரச்சனையாக இருந்த time, Corona time, அந்த டைமில் சிமெண்ட்டுன்ற விலைகள் வந்து செட்டியான ஒரு ஹை ரேட்டில் இருந்த டைமில் நாங்கள் வீடு ஃபினிஷ் பண்ணியே ஆகணும்.
Corona time.
ஏன்னா வீடு ஃபினிஷ் பண்ணிக்க ஒவ்வொரு இயர் வச்சுருப்பாங்க, இத்தனை வருஷத்தில் குடி போகணும் இப்படி இப்படி என்றெல்லாம் இருந்தது. அப்போ எங்களோட வீடு வந்து கட்டி கட்டி குறையாக இருந்தது. இல்லை ஃபினிஷ் பண்ணியே ஆகணும்னு சொல்லி ஒரு பிடிவாதமாக இருந்து சிமெண்டெல்லாம் கிட்டத்தட்ட 3000க்கு மேலேயே வாங்கினாங்க நினைக்கிறேன். ஒரு பேக் சிமெண்ட் 3500 ரூபா வரைக்குமே போயிருந்தது. அந்த டைமில் கட்டின இடம்தான் இந்த யூனிட். அதாவது முன்னுக்கு நான் சொன்ன மாதிரி முதல்ல கட்டின இடம் வந்து 2018க்கு முதல்ல அந்த துண்டு கட்டி முடிச்சிட்டோம். இந்த ஒரு ரூம் கட்டினது மேல் வீடு கட்டைக்கு சேர்த்து.
அதே மாதிரி இந்த வீட்டு பெயிண்டிங் எல்லாமே கொஞ்சம் ஒரு காமாக இருக்கணுமன்றதுக்காண்டி எல்லாமே கொஞ்சம் ஒரு லைட் கலர் மாதிரி தான் கொடுத்துருப்போம்.
உண்மையாதான் இப்படி எடுத்துட்டு போகணும்.
பெயிண்ட் வந்து நாங்கள் வீடு கட்டினதுக்கு அடித்ததுக்கு இன்னும் திருப்பி அடிக்கவே இல்லை.
ஏன்னு சொன்னால் மேல் வீட்டுக்கும் கீழ் வீட்டுக்கும் எங்களுக்கு பெயிண்டில் செட்டியான வித்தியாசம் இருக்குது. இப்போ உதாரணமாக சொல்லணும்னு சொன்னால் இதில் பாருங்க, ஒரு சின்ன கிறுக்கல்னு சொன்னால் அந்த உரிஞ்ச மாதிரி இல்லை. ஆனால் ஒரு நாளைக்கு மேல் யூனிட் காட்டுறன், அப்ஸ்டேரை காட்டுறேன்னு எப்படி உரிஞ்சிருக்கான்னு பாருங்க. இது இப்போ அடித்து நியாயமான காலம் என்ன குடி அடித்தது.
வீடு கட்டும்போது அடித்தது தான்.
இந்த இது மட்டும் ஒருக்கா டச்சப் கொண்டு செஞ்சு நாங்கள் நினைக்கிறேன் சின்னனா. அதுக்கு ரீசன் சொன்னால் அந்த ஆக்கள் கை வச்சு வச்சு அப்படியே அந்த கருப்பாக வந்துட்டுது. ரெண்டபடியாக சின்ன ஒரு டச்சப் செஞ்சு நாங்கள். அதே மாதிரி கேர்டின், இந்த கேர்டின்
மோஸ்ட்லி எந்த வீட்டை எல்லாமே அந்த கர்டன் டிசைன் தான் போட்டிருக்கிறோம். இதுவும் யாழ்ப்பாணத்திலேயே வாங்கி இங்கேயே ரெடி பண்ண கர்டன் தான். இதுவுமே குவாலிட்டி நல்லா இருக்குது.
என்ன அளவு கொஞ்சம் எங்களுக்கு சிக்கலாக இருந்ததுன்னு. அளவு இப்போ இந்த ஒரு விண்டோ வந்து இவ்வளவு உயரம், அடுத்தது வந்து கீழே வரைக்கும் போயிருக்கும்.
ம்
அப்போ அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் தாங்களே வந்து அளந்து பார்த்து எடுத்து எங்களுக்கு ஒரு கோட்டேஷன் தந்தாங்க. நாங்கள் இது செய்ய கிட்டத்தட்ட 80-90 கிட்ட வந்ததாகும். என்ன 80-90 கிட்ட வந்தது.
ம்
இப்போ எவ்வளவோ தெரியலை, எப்படி பார்த்தாலும் கூடித்தான் இருக்கும். இவ்வளோதான் எங்களுடைய ஹோம் டூர்.
ஏனெண்டா இந்த வீட்டில் நிறைய திங்ஸ் இல்லாதபடியாக காட்டி சொல்கிறதுக்கு நிறைய இல்லை.
அது திங்ஸ் இல்லாததும் என்னத்துக்கண்டு நான் சொல்கிறேன், அதுக்கு நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகணும். அப்படி இல்லை, வெளியில் வந்தால் தான் என்ன விஷயம் என்று நான் சொல்லி விளங்கப்படுத்த இலகுவாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் welcome Rajeevan garden guest house என்று போட்டிருக்குது. அதாவது இந்த வீட்டில் வந்து இப்போ மேல் வீடு கீழ் வீடு, இப்போ ரெண்டு கிரவுண்ட் ஃப்ளோர் அப்ஸ்டேர் ரெண்டையுமே நான் வந்து ஹோம் ஸ்டேயாக கொடுக்குறேன். நான் இப்போ நாங்கள் தங்காட்டியும் நீங்கள் வந்து இந்த போர்ஷனில் தங்கலாம் நாள் வாடகைக்கு. இப்போ கூடுதலாக வெளிநாட்டிலேருந்து வாராக்கள் 2 நாள் 3 நாள் 10 நாள். இப்போ இந்த நல்லூர் திருவிழாக்கெல்லாம் எங்கள்கிட்ட 20-30 நாள்னு சொல்லி எல்லாமே வெளிநாட்டாக்கள் எடுத்திருந்தாங்க. சில பேர் என்னென்னு சொன்னால் இப்போ 10 பேர் தங்கக்கூடிய வீடு கீழே மேலேயும் அப்படித்தான், கீழேயும் அப்படித்தான். இப்போ மேலே இருக்கிறது அவைலபிள் இல்லை, கீழே மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அப்போ 10 பேர் ஸ்டே பண்ணுறதுன்னு சொன்னால் இப்போ 2-3 குடும்பமாக சேர்ந்து வருவாங்க. கிச்சன் ஃபெசிலிட்டிஸோடு நீங்கள் வந்து ஸ்டே பண்ணிட்டு போகலாம். அதுக்கு இதில் நம்பர் கொடுத்துருக்குறேன்னு பாருங்கள், 0762662650. இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது. அதே மாதிரி அடுத்த நம்பர் 0776272650. இப்போ இந்த வீட்டில் நீங்கள் தங்க வேணும் என்று சொன்னால் இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ குறிப்பாக Booking.com Airbnbலையும் நாங்கள் இருக்கிறோம். அங்கேயும் எங்களோட ரிவ்யூவில் நீங்கள் பார்க்கலாம். கூடுதலாக எங்களுக்கு தென் பகுதியிலிருந்து வார ஆட்கள், வெளிநாட்டிலேருந்து வார ஆட்கள் தான் அதிகம். அதாவது இப்போ ஏற்கனவே வந்த கஸ்டமர்ஸ் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணி வந்த ஆட்கள் தான் அதிகம். நீங்களும் இந்த வீட்டில் தங்கணும்னு சொன்னால் நான் சொல்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போதைக்கு பாய். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறுபடியும் உங்களை ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் வீட்டில் ஒரு திங்ஸையும் காணையில் நீங்கள் யோசிப்பீங்க, ஒரு அலுமாரி, ஒரு துணி ஒன்றுமே இல்லை, கிச்சனுக்கு கூட பாத்திரங்கள் இல்லை. இப்போ ஒரு 10 பேர் வந்து தங்கி நின்றா சமைக்கக்கூடிய அளவுக்கு பாத்திரங்கள் எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பேசிக்காக வந்து ஆட்கள் பாவிச்சுட்டு போகிற மாதிரி. அதனால தான் நாங்கள் நிறைய டெக்கரேஷனும் செய்யலை, நிறைய எஃபோர்ட்டும் கீழே போடல. இப்போ மேல் வீடு ஒரு நாளைக்கு காட்டுற டைமில் பார்க்கலாம், சில கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். கீழுக்கு வந்து ஒரு ஃபேர் இனாஃபாக செஞ்சிருந்ததுக்கு காரணம் வந்து இதுதான். நிறைய பேர் வருவாங்க, அதில் நிறைய பொருட்களை வைக்கவும் இல்லை, அது வச்சா உடைஞ்சிரும் அப்படின்னா அந்த ஜானையெல்லாம் சில பேர் சின்ன பிள்ளைகளோட வந்தால் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ஐயோ உடனே கொண்டே தூக்கி உள்ளே வச்சிருங்க, எங்களோட பிள்ளைகள் உடைச்சிரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால் நிறைய திங்ஸ் வந்து நாங்கள் இதில் வைக்கல, ஒரு எம்டியான வீடாக வந்து வச்சுருக்கிறோம். சரி, இப்போதைக்கு பாய்.
எங்களோட ஹோம் டூர் முடிச்சிருந்தா நல்ல நல்ல கமெண்ட்ஸ் தாங்க. ஆங்கில வார்த்தைகள் கூடுதலாக பயன்படுத்தியிருந்தால் மன்னிக்கவும்.
அதுக்கும் சண்டைக்கு வந்துடாதீங்க. நிறைய பேர் இந்த கமெண்ட்ஸ் சொல்லிக்காம பயமாகவே இருக்குது. ஒவ்வொரு வீடியோவும் எடுக்கக்குள்ளே நாங்கள் ஒரு கொமனாக எடுத்துகிட்டு போயிடுவோம். அன்றைக்கெல்லாம் ஒரு ஆள் என்ன கேட்டிருந்தார், நீங்கள் தமிழனா, யாழ்ப்பாணத்தில் இருக்கிறீங்களா, அப்படி இப்படின்னு சொல்லி. எங்களால் சில விஷயத்தை காட்டும்போது ஒரு நார்மலாக தான் காட்ட முடியும், இப்படித்தான் என்று சொல்லலாம். அது இப்போ ஒரு யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னால் அது ஒரு செய்தி மாதிரி கவர் பண்ணிடுவோம். எங்களோட மனசுக்குள்ளே வேறு ஏதோ ஒன்று போய்கொண்டிருக்கும். ஆனால் நாங்கள் அதை News மாதிரி தான் கவர் பண்ணுவோம். அதை நீங்கள் தான் புரிஞ்சு கொள்ளணும், அது என்ன விஷயம்னு சொல்லி. நாங்களாவே போய் கேள்வி கேட்டு யாழ்ப்பாணத்தில் அடி வாங்க இயலாதல்லோ, அதானே உண்மை.
உங்களை மாதிரி நாங்களும் தமிழை நேசிப்பவர்கள் தான்.
நேசிப்பவர்கள் தான்.
முடிஞ்ச அளவு நாங்களும் ஆங்கில வார்த்தைகளை குறைக்க முயற்சிக்கிறோம். நன்றி.
பாய்.